போடுங்க. ராஜு ராஜுன்னு சொல்லுங்க. பயம்.
கேளுங்க. 700 ரூபாய், 700 ரூபாய், 710, 750, 800 ரூபாய், 800 ரூபாய், 810, 820, 850, 850, 850 கொடுத்துருமா உதயகுமார். 850 ரூபா உதயகுமார். ராமநாதன், அது வாலிய குடுறா, வாலிய கொடு, வாலிய கொடு, வாலிய கொடு, வாலிய கொடு, ஒரு வாலிய குடுறா, வாலி தாடாடா.
இல்லை, வடக்குள்ள வாடகை கட்டிட்டு. ஆ ஆ வடக்குள்ள வாடகை கட்டிட்டு
வாலி சாக்கு கம்மியா இருக்குடா. அண்ணா ராமநாதன், அதை எடுத்து கோச்சிக்கிறாம எடுத்துக்கிறேங்க சாமி.
என்ன வேணும் உனக்கு?
கொண்டா.
நாலு இப்பெல்லாம் வித்திச்சு வாங்கல.
நல்லா பாருங்க, நல்லா பாருங்க.
போ.
இருக்கிற ஆளெல்லாம்
கேளுங்க. நண்டு நல்லா மூடுறா மூடுறா, அதை பாத்துக்க பாத்துக்க. 500 ரூபாய், 510, 520, 550, 550, 560, 500, 600 ரூபா பிடிங்க. வாங்க பிடிங்க. 600 ரூபா. கார்மேகம் கார்மேகம் போடு போடு போடு. அதுக்கு ராலு பச்சை ராலு. அண்ணா ரவி அண்ணா பச்சை ராலு பெருசு. ராசா ஏங்க வாங்கண்ணே.
ராசி பாசி.
கேளுங்க. 1200 ரூபா, 1200, 1200 ரூபா ரவி அண்ணா.
1500 விற்க முடியாது.
1200 ரூபா ரவி அண்ணா.
வேண்டாம், விற்க முடியாது.
1150 இல்லைங்க. புடிங்க, சும்மா போட்டுக்கிட்டு டீல் பண்றீங்களா இப்படி?
நான் போட்டுக்கிட்டு 2.5 கிலோ 400 ரூபா ரேட்டு விழுகுது.
எங்க சாக வாலி வைடா.
விற்கிற மாதிரி கொடுங்க.
விற்கிற மாதிரி தானே கொடுக்குறேன். பெரிய இறால்னு அது.
இங்க பாருங்க, இதான் பெருசு.
ஆமாண்ணே, போடுங்க போடுங்க.
அவ்வளோ பொடி கிடக்கு. நீங்க வந்து உட்காந்து பாருங்க, 400 ரூபாய்க்கு விற்க முடியாது. நாங்க தடுமாறி
ஒரு பாருங்க. கேளுங்க. 850 ரூபா, 850, 850 பெரிய இறாலு 850, 850 ராஜு 850, 850, 850, 800 ரூபா கம்பெனி. கொட்டணும்டா கொட்டணும்டா, செதறட்டும்டா விட்றா. நம்ம கம்பெனியில் செதறட்டும்டா விட்றா.
இந்த பையன் எங்கடி கொண்டாந்து போட்டான்?
அவங்க போடு. கேளுங்க. 900 ரூபா கேளுங்க. 900 ரூபா, 900 ரூபா, 900 மணிக்கா வேணும். 900 ரூபா, 900 ரூபா விற்கலைன்னு சொல்றாப்லையே. 900 ரூபா,
முக்கியல.
900, 850 ரூபா கம்பெனி. போடுங்க இதுல கம்பெனியில் போடுங்க போடுங்க போடுங்க.
எந்த இதுனா ராஜு ராஜுன்னு பேர் சொல்லுங்க. வாலி வாலி.
வாலி.
இனிமே ராமநாதன் கூப்பிடக்கூடாது.
ஆமா.
இல்ல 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 இல்ல, ராஜுன்னு கூப்பிட சொல்லுவேன் இனிமே.
ஆமாம் ஆமாம், கிலோ விட்டு
தேவராஜனே,
ஆனா இந்த இங்க உங்களுக்கு பாருங்க பாரதி 30 ரூபா இருந்தாங்க. இந்த வாரம்பா ஒரு நிமிஷம் இருப்பா.
ஒன்று ஒன்று ரெண்டு மூணு.
பாரதி. ஆ சரி.
மீன் போகுது, ராலு போகும்போது ராஜுன்னு கூப்பிடுறாங்க.
இந்த இங்கே என்ன அழிக்க எவ்வளவு?
நாங்கள் கம்முன்னு தான் நிற்கிறோம்.
அழிக்கா
நண்டு போடும்போது ராஜுன்னு ராமநாதன் கூப்பிட்டாங்க, சண்டைக்கு வர்றாப்புல. நான் என்ன பண்றது?
வல்லசாமி எல்லாருமே வல்லசாமி வல்லசாமி நாங்கள் வல்லசாமி.
இந்த அழிக்க காசு கொடுக்குறேன். ரைட். கேளுங்க. 300 ரூபா இருக்கு. 300 ரூபா, 310, 320, 330, 350 எடுங்க.
ஏன் அப்படி சொல்றிய? எல்லாரும் நல்லா இருக்காங்க,
350 எடுப்பா, எடுங்கப்பா.
ஆமாம்,
அப்பாஸ் எழுதினாக்கா அப்ப எடுத்தது வந்து தம்பி பேர் சொல்லுங்க.
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
சாபிக்கு, சாபிக்கு, சாபிக்கு.
எடுங்க நண்டு
ராமநாதன் வாங்க. ராமநாதன் மன்னாரங்கமேனி, மன்னாரங்கமேனி வாங்க.
ராஜு ராஜு என்ன பண்ற?
ஆ அதான் மன்னார் கம்பெனி இங்கே இன்னொரு
ராஜு ராஜு
கேளுங்க.
கம்பெனி கிழமை மன்னார் கம்பெனிக்கு.
மன்னாரங்கமேனி 700 ரூபா கேளுங்க.
ஆ சரிடா.
700 ரூபா, 700, 700 ரூபா, 710, 720, 720, 720, 720. உங்களுக்கு வேணுமா என்னமா? 700 ரூபா.
போடுங்க மன்னாரம் கம்பெனிங்கப்பா.
என்னப்பா நல்லா இருக்கே நண்டு?
நல்லா இருக்கு. 650 ரூபா, 650, 650, 650. நண்டு கூட இருக்கப்பா.
எவ்வளோ தான் இது?
போங்க.
ஒரு கிலோ
650 ரூபா ராமநாதன். ஏன் எனக்கு கொண்டாங்க. 150 தரவோ எடுத்துக்கிறவா?
உனக்கு 1050 ரூபா கொடுக்கறதுக்கு ஜிபே பண்ண தான் பண்ணணும். ஏன்டா இதுல அக்கௌண்ட்ல தான் இருக்கு.
இந்த தரண்டா இருடா, வாங்கிட்டு போயிரு. தரண்டா இருடா. ஆ கேளுங்க. 100 ரூபாய், 100 ரூபாய், 110, 120, 150, 160, 160. உதயகுமார் போ போ.
இந்த வரனே.
ஆ போடு. கேளுங்க. 50 ரூபாய், 50 ரூபா, 60, 70, 80, 80, 80 ரூபா ராஜி. போடுப்பா போடுப்பா. அதுக்கடுத்து 200 ரூபாய், 200 ரூபா, 200 ரூபா, 200, 200 ரூபா, 150, 160, 160, 150 ரூபா கம்பெனி, 150 கம்பெனி. காக்கா அது உங்களுக்கு தானே?
அது கம்பெனி 150 எனக்கு தாங்கத்தா. அவர் போயிட்டு
இது வேணாம்ல? கேளுங்க. 250 ரூபா, 250, 250, 260, 260, 270, 200, 300 ரூபா, 300. தம்பி 300 ரூபாய்க்கு கொடுத்துருவாங்கப்பா. 300 ரூபா.
போடு போடு.
இங்க பழனி கிடையாது.
ஏன் ஏய் எனக்கு
300 அப்படியே பழனி கிடையாது, அவ்வளவுதான். முடியும்.
எனக்கு கொடுப்பா. ஏய் அண்ணே எனக்கு தாரியா இல்லையா?
வேற ஆளுக்கு போயிடுச்சுப்பா.
வேற ஆளுக்கு முடிஞ்சுன்னா அதோட வச்சுக்க.
அவங்க காக்கா
300 ரூபா நான் தான் கேட்டேன்.
வயிறாரு அந்த மாதிரி. வெலை மீன் வந்துருச்சு காக்கா, வெலை மீன் வந்துருச்சு.
வெலமீனியா? வெலமீன் வாயை காமிச்சு
அண்ணே உங்களுக்கு எவ்வளோன்னு சொல்லுங்க தரேன்.
மார்க்கெட்லாம் எடுத்தா அறந்தாங்கி கோயம்புத்தூர் பக்கம் இருக்கிற ஆள் எடுத்தா தான் இங்கே விற்கலாம்.
இந்த
இங்க கடற்கரை இல்லைன்னா ஒரு மீன் 250 ரூபாய்க்கு சாப்பிட்ற ஆள் எடுத்தா அப்படித்தான்
நில்லு பாக்க. அவ்வளோதான் இருக்குதா?
காசை வீட்டில் வச்சுட்டு வந்துருங்க. மார்க்கெட்ல வந்து பிபிஎஸ் வச்சுடுங்க.
நம்பர் சொல்றா. நம்பர் சொல்றா. 73 73 93 73 52.
நாங்க மட்டும் தொல்லையை கொடுக்க வேண்டியது. காசை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கொண்டு வர வேண்டியது.
சரி சேர்த்துறேன். 1050டா. இந்த வாரம் சம்பளம் ஒரு நிமிஷம்.
இப்ப ஏன்டா பள்ளி பிள்ளைங்கிட்டு வாங்கடா, அதான் தள்ளன்னு சொல்லிட்டார்ல, போய்
அந்த மீன் எடுத்து கொண்டு போ. ஏன் தள்ளினா வாங்கினதுண்ணா ஏலம் கேட்டதுண்ணா தள்ளினா
உதயகுமார் பிள்ளை கொடுங்க, அவனை முதல்ல அனுப்புவோம்.
எவ்வளோடா?
அதோட பார்த்துக்கலாம்.
2200.
ஆமாம் எடுத்து வைப்பா.
உனக்கு ஜிபே கொடுத்தா சரி வராத. ஒரு வியாபாரியும் வரலையாப்பா, எல்லாம் நான் அக்கௌண்ட்ல போட்டு விட்டுருக்கு. போடுறா போடுறா போடுறா. அவன் செத்த நேரம் நிக்கட்டும். நீ சமைச்சு போடு. செத்த நேரம் இருங்க, வெளியாளுகளுக்கு கொடுத்துக்கிறோம்.
எங்க
அண்ணா ரவி அண்ணா, ரவி அண்ணா நிக்கிறீங்களா?
எங்க தான் நான் போவேன்.
இரு, செத்த நேரம் இருப்பா.
ரவி அண்ணா
எங்கப்பா நிக்கிறீங்களா? ஒளிஞ்சிட்டீங்களாண்ணே?
எடுத்துருவோமா? கேளுங்க. 1400 ரூபா, 1400, 1400, 1000 வேணுமா வேணாமா?
என்ன கணக்கு அது? 1200 ரூபா கொடுங்க, தூக்கி கொடுங்க.
1400 ரூபா 4 கிலோ இருக்கு.
பழங்கி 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 பழங்கிறாளு உயிர்
4 கிலோ இருக்கு. நானாங்க 16. 1600 ரூபா சொல்லணும். வேணுமா வேணாமா? 1400.
மதுரை திருப்பரங்குன்றத்தில் விற்கிதான் கிலோ 800 ரூபா விற்கிதான் மருத திருப்பரங்குன்றத்தில்.
நான் எடுத்துக்கிறேன்டா. 1400 விலை வச்சேன்னா நான் தான் எடுப்பேன். 1400 ரூபா கம்பெனி. அண்ணா வேணாம்னு சொல்லிட்டு இல்லதா? 1400 ரூபா கம்பெனி போடு.
வெள்ளை மீன் வருது, அடிங்க.
இந்த வரேன் தம்பி. எவ்வளோப்பா?
அண்ணா ரவிண்ணா
ரவிண்ணா ஒரு 3000 ரூபா கொடுத்தா கேட்டா.
ஏன் பில்லே கொடுங்க, காலையில கொடுத்துருவான்.
பிள்ளை கொடுங்க, பிள்ளை கொடுங்க, போய் சொல்லுவோம்.
என்ன கேட்டால் எடுக்க மாட்டேங்கிறியா?
நீ கேளுங்க
ராஜாண்ணே கொஞ்சம் சிரிச்ச மாதிரி இருந்தா வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. சிரிச்ச மாதிரியே நில்லு.
கேளுங்க. 250 ரூபா, 260, 300, 310, 350, 360, 370, 380, 390 ரூபா, 400 ரூபா, 400, 400 ரூபா, 400, 400 ரூபா எடுங்க. இங்க பாருங்க.
வெள்ளை மீன்
இங்கே கொடுத்துருக்கேன்.
இதை பாருங்க, அதெல்லாம் ஏலத்துக்கு போகாது, தூக்கு
1500. எவ்வளோ
விடுங்க. இப்போ 400 ரூபாய்க்கு விட்டுருக்குல்ல. ஆமாம், நம்ம விடு, அடுத்து பண்ணிக்கிருவோம். நம்ம இன்னைக்கு நேத்தா
இந்தாங்க சொல்லுவாங்க.
35 வருஷமா ஓடிக்கிட்டு இருக்கிறான் காலத்தை.
எவ்வளோன்னு சொல்லுங்க,
2300. ஒரு நிமிஷம் இருப்பா.
பாத்துருங்க.
2300.
இந்தா.
1 2 3 4 4 தான் இருக்க மாட்டேங்குது. 1 2 3 4 5 6 7 8 9 10. இவனுக்கு உதயகுமார் கலன்னு சொல்லுங்க, முதல்ல அனுப்புவான்.
அவனுக்கு கழிச்சு கொடுத்தீங்களா? அவனுக்கு
கழிச்சு விடுங்க. இந்த வரேன். 1 எவ்வளோப்பா? 2050. இந்த நான் வச்சுக்கிறேன்.
வர வச்சிருங்க, வர வச்சிருங்க. ராஜானா கொடுத்தா வர வச்சிருங்க.
அவுபக்கர் எவ்வளோன்னு பாருங்க, ஒரு நிமிஷம்.
கொட்டினே
கணக்குப்பா போடுப்பா தமிழ்ச்சி.
வாங்க. நண்டு வாங்கலப்பா, நண்டு பாரு, பார்த்து கேளு.
பாருங்க.
கேளுங்க. 350 ரூபா, 350, 350, 350. எங்க அவரு ராமநாதன் பாருங்க. இருப்பா, உனக்கு பேர் சொன்னா தான் நீ எடுக்கணும். 350 ரூபா, 360, 360, 370, 380, 390 ரூபா, 400 ரூபா. கார்மேகா, கார்மேகா
காருமா காருமா என்ன தூக்குனே. ஆ ஏறுதானே கறிக்கு.
400 ரூபா கொடுங்க.
இதெல்லாம் கம்பெனி வெளிநாட்டு காசு, இது தமிழ்நாட்டு காசு.
ஏகப்பன் அது 400 ரூபாய்க்கு ஆள் எடுத்து வச்சிருக்காங்க. நம்ம வீட்டு இல்லை, வேற ஆள். அது மகேந்திரன்.
நண்டை பாருங்க, நண்டு வாங்கலாப்பா, நண்டு.
நல்ல நண்டு, நல்ல நண்டு. கரியார் அளவும் பார்த்து வாங்கிக்கலாம்.
அண்ணே
பாருங்க, 450 ரூபா, 450, 500 ரூபா, 500 ரூபா, 500. ராமநாதன் எங்க? 500 ரூபா. நில்லுங்கப்பா, நில்லுங்க வரேன். 500 ரூபா, 500 ரூபா, 500 ரூபா, 550 ரூபா. காரமே புடிங்க, போடுங்க. வேற ஆள் கேக்குது. 550 தான். இல்ல இல்ல இல்லண்ணே, அப்படிலாம் சொல்லக்கூடாது.
நான் தான் கேட்டுட்டு இருக்கேன்.
550 ரூபா காரமே. 550 ரூபா போட்டுருங்க, குறைச்சு கொடுத்தேன். இல்ல உண்மையில அந்த கேட்டுக்கிட்டு இருக்காப்ல. நான் உங்களுக்கு உடனே விட்டேன். போடுங்க.
அவ ஒரு பில்லை வாங்கியாச்சா?
நண்டு சாப்பிடுவா. நண்டு வாங்கி கொடுத்துருக்கேன், இறால் வாங்கி கொடுத்துருக்கேன், நகர சங்கினி வாங்கி கொடுத்துருக்கேன். நகர சங்கினி நீங்கள் பார்க்க வேண்டியது. இது பொறுமையாக இருங்க.
கேளுங்க. 100 ரூபா இல்லைங்க, 100 ரூபா, 110, 120, 100.
இது இருங்க, அடப்பில் பார்ப்பேன்.
சரி எடுங்க, எடுங்க, எடுங்க. பேர் சொல்லுங்க அக்கா.
செல்வராஜ்.
செல்வராஜ்.
அவன் 8:30 மணிக்கு தான் வருவான்.
120.
8லேருந்து 8:30க்குள்ளே வருவான்.
கேளுங்க. 50 ரூபா இல்லைங்க, 50 ரூபா, 50, 50 ரூபா, 60 ரூபா, 60 ரூபா, 70 ரூபா, 70 ரூபா.
ரொம்பலாம் சுத்தாதீங்க,
முத்து 6 ரூபா போடுங்க.
ரொம்ப சுத்தாதீங்க, அதான் ரூட்டு.
போடு. அங்க செல்வராஜன் கீழே போட்டுக்காங்க, கீழே கொட்டிட்டாங்க.
ம்,
5 கிலோ இருக்குமா?
எடுத்து நான் தான் எடுத்தேன். சாப்பிடுவோம், சாப்பிட என்ன தெரியல, வெட்டி கொண்டு போகும்போது
அண்ணா ரவி அண்ணா, ரவி அண்ணா வர சொல்லுங்க.
கேட்டேன், எடுத்து வச்சிருக்காரு, யாருக்கு கொடுக்க போகிறான்னு தெரியல.
அண்ணா ரவி அண்ணா எங்கப்பா விற்கிறீங்களா?
வெட்டி தான் கொண்டு போகணும், வெட்டி தான் கொண்டு போகணும்.
ஆளுங்கம்மா ஒரு மஞ்சள் சட்டை போட்டுருப்பாரு, வெள்ளை சட்டை போட்டுருன்னு தெரியலப்பா.
ஆனால் இது திங்கிறாங்களேன்னு தெரியல. இந்த மீன் இது கொண்டு போனது இல்லையே.
எங்க ரவி அண்ணாங்கப்பா? எங்க ஆளே காணா? என்ன பண்ணி, என்னப்பா நீ வைப்பா?
நான் எனக்கு வேணும்.
அது வேற ஆளுக்கு எடுத்து வச்சிருக்கு.
அப்புறம் எதுக்கு? நான் தான் கேட்டேன்.
ரவி அண்ணா உங்களுக்கு ஆள் வேணுமா?
பாருங்க, பழங்கிய பாருங்க.
ஏன் வாங்க ஐயா, இங்க வந்து பாருங்க. ஏப்பா பழனி என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறியாப்பா. வேற ஆளுக்கு எடுத்திருக்குப்பா அவரு.
வா போ.
கீழே கூப்பிடு, அவர் ரொம்ப போயிட்டு இருக்காரு.
பழனி பேர்ல வர வைங்க. அதை அம்மா சொன்னா கேட்க மாட்டேங்கிறாள்.
உயிர் உயிர் வேலையை பார்த்து வாங்க.
என்ன கேளுங்க. 1800 ரூபா, 1800, 850, 1900 ரூபா கொடுத்துருவாங்கப்பா.
அக்கா தான் வாங்கினேன்.
சமணத்தை பாடுறா.
ம்.
2000 ரூபா எழுதுங்க ரவி அண்ணா. எடுங்கண்ணா, சும்மா போங்க.
1500 ரூபா போடுங்கண்ணே. சும்மா போட்டு 1500 ரூபா கூடுங்க, அப்புறம் 2000 ஏறுறீங்க.
2000 ரூபா 2000,
1500 போடுங்க.
1900 ரூபாய்க்கு கூடண்ணா, 2000 ரூபா ஒத்துக்கிற மாட்டேன். எடுங்கண்ணா, ஆள் ரொம்ப அண்ணா எடுங்க, நல்லா இருப்பி எடுத்துருங்கண்ணே, எடுத்துருங்கண்ணா.
ஏ சொன்னா கேளுங்கண்ணே, நானும் கொண்டே விற்கணும்ண்ணே.
பேரம் பேசியாச்சு, பேருங்க. 1950 போடுங்க.
அவ்வளோதுக்கெல்லாம் வேண்டாம். 2000 ரூபாய்க்கு விற்க முடியாது.
எடுங்கண்ணா, எடுங்கண்ணா, நல்லா இருப்பி எடுத்துருங்கண்ணே.
நல்லா இருப்பிய.
சரி, 1900 ரூபா போடுங்க, போங்க போங்க.
அது செய்யுங்க போங்க.
நீங்க ஆள் இல்லைன்னு சொல்லி, ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு.
100 ரூபா கூட தான். என்ன ஆள் இல்லை? இல்லை, இப்போ ஆள் இல்லாம எவ்வளவு நாள் எடுத்தா? இந்த நாள் தான் போட்டிருக்கீங்க. எவ்வளவு?